அன்பின் தேவஜனமே, இந்த நாளிலும் ஆதியாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் அதனுடைய நாற்பத்தி இரண்டாம் வசனம் முதற்கொண்டு அந்த அதிகாரம் முடிய நாம் இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளலாம். மூத்த மகனாகிய ஏசாவின் வார்த்தைகள் ரெபெக்காளுக்கு அறிவிக்கப்பட்டது. என்ன வார்த்தைகள் அப்படின்னா, என் தகப்பனுக்காக துக்கிக்கும் நாட்கள் வரும், அப்போது நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா யாக்கோபை கொன்று போடுவேன் அப்படின்ற வார்த்தைகள் ரெபெக்காளுக்கு அறிவிக்கப்பட்ட உடனே தலை தன் இளைய குமாரனாகிய யாக்கோபை அழைத்து, உன் சகோதரனாகிய ஏசா இப்படி சொல்லிட்டு இருக்கான், உன்னை கொன்று போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை தேற்றிக் கொள்கிறான். அதனால என் மகனே, நான் சொல்றதை கேளு, எழுந்து புறப்பட்டு ஆரானில் இருக்கிற என் சகோதரனாகிய லாபானிடத்தில் ஓடிப்போ. அப்படின்னு அப்படின்னா இங்க இருக்காத, நீ ஓடி போயிரு, என்னோட அண்ணா வீட்டுக்கு ஓடி போயிரு அப்படின்னு சொல்றா. உன் சகோதரனுடைய கோபம் தனியும் மட்டும் சில நாள் அவனிடத்துல இரு, உன்னுடைய சகோதரனுடைய கோபம் தணிந்த பிறகு நான் வந்து ஆள் அனுப்பி உன்னை இங்க கூப்பிட்டுக்கலாம். அதனால இந்த ஒரே நாள்ல வந்து நான் ரெண்டு பேரையும் இழந்து போகாண்டாம். அவன் நீ அங்க லாபானுங்க வீட்டுல இருந்தீன்னா அவனோட கோபம் தணிந்த பிறகு நானே கூப்பிட்டுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெபெக்காள் சொல்லிட்டு ஈசா கிட்ட வந்து சொல்றத பாருங்க. ஏத்தின் குமாரத்திகளின் நிமித்தம் என் உயிர் எனக்கு வெறுப்பா இருக்கிறது. இந்த தேசத்து பெண்களாகிய ஏத்தின் குமாரத்திகளில் யாக்கோபு ஒரு பெண்ணை கொள்வானானால் என் உயிர் இருந்து ஆவதென்ன. அப்போ அவ மனசுல ஒரு எண்ணம் இருக்கு, ஏத்தின் குமாரத்திகளை கல்யாணம் பண்ணது யாருன்னா மூத்த மகனாகிய ஏசா. அப்போ யாக்கோபுக்கு என்ன சொல்றா, நீ வந்து என்னுடைய சகோதரனுடைய குமாரத்திகளை தான் திருமணம் செய்யணும் அப்படின்னு சொல்றா. இதே இதை தன்னுடைய மூத்த மகன்கிட்டையும் சொல்லியிருக்கலாமா, ஏத்தின் குமாரத்திகள் நமக்கு ஒத்து வர மாட்டாங்க, அதனால நீ வந்து என்னுடைய சகோதரனாகிய லாபான்கிட்ட போ, அங்க வந்து அவனுடைய பிள்ளைகளை கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கலாம் இல்ல, சொல்லல. அங்க அப்படி சொன்னது மாதிரி ஒரு இதே இல்லை. மாறா யாக்கோபு மட்டும் தன்னுடைய தன்னுடைய உயிரை காப்பாற்றி கொண்டு லாபான் இடத்தில் போய் தங்கி இருக்க முடியும். இவனோட கோபம் தீர்ந்த பிறகு இவங்களே கூப்பிடுவாங்களாமா. அதாவது ஆஹ் தாயே பிரச்சனையெல்லாம் உருவாக்கலாம் உருவாக்குவாங்களாம், உருவாக்கிட்டு எல்லாம் சுமூகம் ஆன பிறகு கூப்பிடுவாங்களாமா. இது எப்படின்னு எனக்கு புரியல. அதாவது இத ஈசாக்கும் ரெபேக்காலும் இன்று கூட அநேக பெற்றோர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, குடும்பங்கள்ல பிரிவினைகள், ஆஹ் சண்டைகள், அப்புறம் புரிந்து கொள்ளாத நிலை, கோபம், பகைமை, இதெல்லாம் வ- வர்றதுக்கு மூல காரணமா இருக்கிறதே பெற்றோர்கள் தான். இருந்துட்டு கடைசியில பிரச்சனை பெருசாகுதுன்னு சொன்ன உடனே அவங்க எங்களுக்கு இது சம்பந்தமே இல்லை, இது அவங்களோட பாடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்களை தற்காத்து கொள்வதில் தான் இருக்காங்களே தவிர பிள்ளைகளுடைய வாழ்வு வீணா போகுது அப்படின்றத அவங்க நினைக்கிறதே இல்லை. நாம அப்படி இல்லாதபடிக்கு நல்ல பெற்றோர்களாய் பிள்ளைகளை நல்வழிப்படுத்துகிறவர்களாய் நல்லது எது கெட்டது எது அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்து அவ்வழியிலே பிள்ளைகளை நடத்துகிறவர்களாய் காணப்படுவோம். இறையாசி பெறுவோம். ஆமீன்.